வணக்கம் யுவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது திருச்சி மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ரெண்டு தான். இந்த கோவில்ல சிவன் இப்பவும் எறும்பு வடிவத்துல வராரு. சிவனும் பெருமாளும் ஒன்னா சேர்ந்து வீதி உலா வர கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது திருப்பாற்றுறையில இருக்கிற ஆதிமூலேஸ்வரர் கோவில். சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி வீணை வாசிக்கும் கோலத்துல இருக்கிறாரு. சிவனுக்கு இங்க பால் அபிஷேகம் செஞ்சா குடும்பத்துக்கு ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முன்னாடி காலத்துல சிவன் புற்று வடிவத்துல இங்க இருந்ததாகவும் மன்னர் அந்த புற்றை இடிக்கும் போது அதுல இருந்து பால் வெளிப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த மன்னரே இங்க கோவில் கட்டியிருக்கிறாரு. குழந்தை வரத்துக்காகவும் குழந்தை பிறந்து இறந்துருச்சுன்னா அந்த தோஷம் நீங்கிறதுக்காகவும் இங்க வந்து பௌர்ணமி அப்ப அம்பாளுக்கு பூஜை செய்யறாங்க. இந்த பூஜை செஞ்சா நல்ல ஆயுளோட குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது திருச்சியில இருக்கிற மலைக்கோட்டை. இங்க உச்சி பிள்ளையார் இருக்கிறாரு. காரியத்துல வெற்றி ஏற்படுறதுக்காக இங்க இருக்க விநாயகர் கிட்ட வேண்டிக்கிறாங்க. மூணாவது திருப்பராய்த்துறையில இருக்கிற பராய்த்துறை நாதர் கோவில். சம்பந்தர் நாவுக்கரசரால் பாடல் பாடப்பட்ட தலம். இங்க உற்சவரா பிச்சாடனர் வடிவத்துல சிவன் இருக்கிறாரு. தோல் நோய் நீங்கிறதுக்காகவும் பேச்சு குறைபாடு நீங்கிறதுக்காகவும் இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நாலு சமயபுரத்துல இருக்கிற மாரியம்மன் கோவில். உலக நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கிறவங்க இந்த மாரியம்மன். அதுக்கு முன்னாடி விரதம் நல்லபடியா முடியறதுக்காக அம்மனுக்கு பூச்சொரிதல் விழாவும் இங்க நடக்கும். தன்னை நம்பி வரவங்களுக்கு தாயா, வேணுங்கிறவங்களுக்கு வேண்டும் வரங்களை கொடுப்பவங்களா இந்த மாரியம்மன் இருக்கிறாங்க. அஞ்சு மாந்துறையில இருக்கிற ஆம்ரவனேஸ்வரர் கோவில். சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். ஆதிசங்கரர் இங்க இருக்க சிவனை வந்து வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. மானுக்கு அருள் புரிந்த சிவன் இவர். அடுத்து திருவெறும்பூர்ல இருக்கிற எறும்பீஸ்வரர் கோவில். நாவுக்கரசரால் பாடல் பாடப்பட்ட தலம். தேவர்களோட உலகத்தை அசுரன் புடிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு பயந்து தேவர்கள் எறும்பு வடிவுல வந்து இங்க இருக்க சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிற சிவன் புற்றுமண்ணால ஆனவர். இவர்கிட்ட நாம வேண்டிக்கிட்டா சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு ஏற்பட்டு உழைக்கும் குணம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்பவும் இந்த சிவனுக்கு படைக்கிற நைவேத்திய பொருட்களை சிவனே எறும்பு வடிவுல வந்து எடுத்துட்டு போறதாவும் சொல்றாங்க. ஆறாவது உய்யக்கொண்டான் மலையில இருக்கிற உஜ்ஜீவநாதர் கோவில். ஓம் வடிவத்துல அமைஞ்ச மலைக்கோவில் இது. சம்பந்தர், அப்பர், சுந்தரரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். பிரயாணங்கள்ல விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இங்க இருக்க ஜேஷ்டா தேவிய வழிபாடு செய்யறாங்க.
அடுத்து உத்தமர் கோவில் திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். பெருமாள் இங்க சயன கோலத்துல இருக்கிறாரு. அதோட இங்க சிவனும் பிரம்மாவும் தனித்தனி சன்னதியில இருக்கிறாங்க. கார்த்திகை அன்னைக்கு இங்க சிவனும் பெருமாளும் ஒன்னா சேர்ந்து வீதி உலா வராங்க. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்காக இங்க வந்து வேண்டிக்கலாம். அடுத்து அன்பில்ல இருக்கிற சத்தியவாகீஸ்வரர் கோவில். சம்பந்தரும் நாவுக்கரசரும் இங்க இருக்க சிவனை பத்தி பாடியிருக்கிறாங்க. சம்பந்தரோட பாட்டை கேட்கறதுக்காக இங்க இருக்கிற விநாயகர் தன்னோட காதை சாச்ச கோலத்துல காட்சி தராரு. காது சம்பந்தமான குறைபாடு இருக்கிறவங்க இங்க இருக்க விநாயகர்கிட்ட வேண்டிக்கிட்டா அந்த குறைபாடு நீங்கும்னு சொல்லப்படுது. அடுத்து திருநெடுங்களத்துல இருக்கிற நெடுங்கள நாதர் கோவில். சிவன் தன்னோட இடபாகத்தை சக்திக்கு கொடுத்ததுனால இங்க இருக்கிற சிவன் கருவறையில மூலஸ்தானத்துல கொஞ்சம் தள்ளியபடி காட்சி தராரு. அது மட்டும் இல்லாம இந்த சிவனை சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்சமாவே சொல்றாங்க. சிவனோடவே சக்தி இருக்கிறதுனால இங்க கருவறைக்கு மேல ரெண்டு விமானங்கள் இருக்குது. காசிக்கு அடுத்தபடியா ரெண்டு விமானங்கள் கருவறைக்கு மேல இருக்கிறது இங்கதான் அப்படின்னு சொல்றாங்க. சம்பந்தரால் பாடப்பட்ட தலம் இது. அடுத்து ஈங்கோய் மலையில இருக்கிற மரகதாச்சலேஸ்வரர் கோவில் சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். அம்மனோட ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒண்ணு. அம்பாள் பெயர் மரகதாம்பிகை. அகத்தியர் இங்க ஈ வடிவத்துல வந்து சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. சிவன் மரகதத்தால் ஆன சுயம்பு மூர்த்தி. சிவராத்திரி அன்னைக்கு மூன்று நாட்கள் சிவன் மேல சூரிய ஒளிப்படுது. அந்த நேரத்துல சிவன் நிறம் மாறியபடியும் காட்சி தராரு. பன்னெண்டு திருநாராயணபுரத்துல இருக்கிற வேதநாராயண பெருமாள் கோவில். பெருமாள் இங்க சயன கோலத்துல வேதங்களை தலைக்கு அடியில வச்சு பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணும்படியா இருக்கிறாரு. திருமண தடை நீக்கும் தலம் இது. பதிமூணு கல்லுக்குழியில இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில். தொண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில் இது. ஆஞ்சநேயர் ஓரடி உயரத்துல புடைப்பு சிற்பமா இருக்கிறாரு. கடைசியா பார்க்க போறது திருச்சியில இருக்கிற தாயுமானவர் கோவில். அப்பர் சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். தென் கைலாயம் அப்படின்னு இந்த கோவிலை சொல்றாங்க. தன்னை நம்பி வர பக்தர்களை சிவன் தாயா இருந்து அரவணைப்பார் அப்படிங்கிறதுனால இவருக்கு இந்த பேரும் வந்துச்சு. சுகப்பிரசவத்துக்காகவும் குழந்தை வரத்துக்காகவும் இவர்கிட்ட வேண்டவங்க வித்தியாசமா வாழைத்தார நைவேத்தியமா படைச்சு வேண்டிக்கிறாங்க. சித்திரை மாசம் பிரம்மோற்சவத்தோட அஞ்சாவது நாள் அன்னைக்கு சிவன் இங்க ஒரு பொண்ணுக்கு தாயா இருந்து பிரசவம் பார்த்த நிகழ்வும் நடக்குது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலய வாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.